சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியை ஒரு ஒரு பொடி அளவு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் உப்பு, அப்புறம் முசு முசு இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து தூதுவளை இலை மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பின்பக்கம்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக சொர சொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். முள்ளுலாம் பெருசு பெருசாக இருக்காது, லைட்டாக தான் சொர சொரன்னு இருக்கும். இதோட பூ வந்து குட்டி குட்டி வாட்டர் மெலன் மாதிரி இருக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸ் இருக்கும் இதில். அதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. பூச்சி இலையெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு, ஏன்னா இது நம்ம டேரெக்டாக போட்டு அரைக்க போகிறோம். அரைக்கும்போது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டேரெக்டாக அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகு. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பழுப்பு இலை, இந்த பூச்சி இலை அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கணும். அரைக்கும் போதே வந்து அதில் கொஞ்சம் உப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸாகவும் நல்லாவும் இருக்கும். இது மெயினாக எதுக்கு எடுத்துப்பாங்கன்னா வந்து சளி அதிகமாக இருக்குது தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த மாதிரி தோசை மாதிரி சுட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி இதை சுட்டு கொடுத்தீங்கன்னா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பச்சை வாடை அடிக்கிறது அப்படியெல்லாம் இருக்காது. நல்லா மூடி போட்டு வேக வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அப்படியே ப்ளெயினாகவே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். சப்பாத்தி மாதிரியே வந்து இதோட மேல் சைடு வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌனாக மாறணும். இந்த மாதிரி அங்கங்கே ப்ரௌனாக மாறிடுச்சுனாலே இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அரிசி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைச்சிக்க தேவையில்ல, லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சளிக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ரெமெடி. நீங்கள் இந்த வின்டர் சீசனில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.